ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பருவப்பனை இடுக்கும் முறை எப்படின்னு பார்க்க போகிறோம். பருவப்பனை என்பது வந்து பெண்பனை, பெண்பனையும் பருவப்பனையும் ஒன்று தான். அதனால் இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் பருவப்பனை இடுக்கும் முறை பார்க்க போகிறோம். பருவப்பனையில் வந்து நிறைய வகையான இடுக்கு முறைகள் இருக்குது. ஒரு நாள் இடுக்கு, ரெண்டு நாள் இடுக்கு, மூணு நாள் இடுக்குன்னு நிறைய வகையான இடுக்கு முறைகள் இருக்குது. நம்ம வந்து வாடிக்கையாக எடுக்கிறது, நாங்கள் வந்து எப்பயுமே வாடிக்கை எடுக்கும் முறை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த வாடிக்கை எடுக்கும் முறை எப்படின்னா, முதல் நாள் இடுக்கு, அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு மூணாவது நாள் இரண்டாவது நாள் இடுக்கு இடுக்கி, நாலாவது நாள் சீவி போட்டு அஞ்சாவது நாள் களையும் கட்டி நம்ம வந்து இந்த வீடியோவை வந்து கண்டினியூவாக பண்ண போகிறோம். நிறைய பேர் கல் தான் அதிகமாக கேட்குறாங்க. கல்லுங்கிறப்ப இந்த இடுக்கு முறை வந்து கல்லுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக அமையும். பதினிக்கும் அமையும், கல்லுக்கும் அமையும். ஏன்னா கல்லுக்கு வந்து நம்ம லைட்டாக இடுக்குனாலே ஆட்டோமேட்டிக்காக இடுக்கு சேர்த்து பதினி போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து எப்படி இடுக்கிறாங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இடுக்கி இந்த பாலையே இடுக்கு மிஞ்சி போய் வச்சுருந்தாங்க. இடுக்கு மிஞ்சி போயிட்டு நம்ம களையும் கட்டினோம்னா கல்லுக்கு வந்து கையாண்டு பயணி உலக்கு பயணி தான் போடும், அதிகமாக போடாது. கல்லுக்கு வந்து மீடியமாக தான் இடுக்கி வைக்கணும். மீடியமாக எடுக்குன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே இடுக்கு சத்து வந்து அந்த கல் பவர் வந்து கேஸ் தான். அந்த கேஸ் விளைய விளைய அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த பாலை இடுக்கு சத்து வந்து பதினி போடும். அதனால் இந்த வீடியோ கல்லுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக அமையும், பதினிக்கும் இது அமையும். நம்ம வந்து பதினிக்கு தான் இதை எடுக்கிறோம். கல் வேணாலும் சொல்லுங்கள், ஒரு களையும் உங்களுக்காண்டி கல் களையும் இதில் கட்டி உங்களுக்கு காமிச்சிருந்தோம். கல்லுக்கு எவ்வளோ போடுது, பதினிக்கு எவ்வளோ போடுதுன்னு இதே இதில் ஒரே முறை இடுக்கில் எப்படிங்கிறது இந்த வீடியோவில் மொத்தமாக பார்த்துருவோம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம இந்த பாலை வந்து செலெக்ஷன் ஆகியிருக்கோம். இந்த ரெண்டு பாலை இந்த ரெண்டு பாலை எப்படியும் எடுக்க போகிறோம். ரெண்டுமே ஒரே விதமாக தான் எடுக்க போகிறோம். நம்ம நெட்டு இடைஞ்சலா இருக்கிறது அறுத்து எடுத்துருங்க.
இந்த ரெண்டு பாலையில் ஒரு பாலை வந்து பதினிக்கும் ஒரு பாலை வந்து கல்லுக்கும் கட்ட போகிறோம்.
ஆனால் நம்ம இடுக்கு முறை வந்து எல்லாம் ஒரே தான். ரெண்டு களையும் கெட்டுறோம். உங்களுக்கு எந்த எதுக்கு அதிகமாக பதினி போடுதுங்கிறத நீங்களே நல்லா பாருங்கள். நல்லா நீட்டாக எடுங்க. நெட்டு அருவா நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க, அவனை தான் நல்லா பூவாக அறுத்து எடுக்கும். கே பார்த்தா அருங்க, அறுக்கும் போது இந்த கைம்புல அறுத்துறாங்க. ஏன்னா இதுவும் பாலை வந்து சீவி முடியும் போது இதுவும் நமக்கு வந்து நல்லா பதினி போடும். அதனால் அதை வந்து அறுத்து உடச்சிடாதுங்க. முடிஞ்ச அளவு இந்த அருவாளை வந்து இப்படி கேப்பில் விட்டு கரெக்டாக மொனியை வச்சு நல்லா அறுத்து எடுத்துருங்க அந்த நெட்டை மட்டும்.
பாலை வந்து ரொம்ப வந்து பருக்க விட்டுறக்கூடாது. இதுதான் பருவம். இந்த பருவத்தில் எடுக்கினா மட்டும்தான் பதினி வந்து நிறைய போடும்.
அதேமாரி ஒவ்வொரு பனைக்கும் ஒவ்வொரு மாதிரி பருவம் வரும். இந்த பனையில் வந்து ரொம்ப முத்தாமல் இலசாவே மேலே வந்து வர்றதுனால அந்த காம்பு வந்து நல்லா தெரியுது. ஒவ்வொரு பனையில் உள்ளக்க இருந்தால் பறித்துட்டு வரோம். அது எப்படிங்கிறத நம்ம எடுக்கும்போது ஒரு வீடியோவில் போடுறோம்.
ரெண்டு வாழையும் நம்ம இப்போ நெட்டு எடுத்து வச்சுருவோம். அவனை தான் எடுக்கிறதுக்கு நல்லா இதாக வரும். இப்போ வந்து ரெண்டு வாழைக்கு நெட்டு எடுத்தாச்சு. இதான் பெண்மணி கடிப்பு, நல்லா பார்த்துக்குங்க.
கடிப்பு வந்து நல்லா வெறப்பாக இருக்கணும். அப்படின்னா தான் பயணி இடுக்கு சேர்த்து நல்லா பதினி போடும்.
இந்த மாதிரி அமுக்கும் போது இந்த கடிப்பு வந்து ரொம்ப வளையக்கூடாது. இப்படி வெறப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கடிப்பு. இந்த பாலை இப்போ இன்றைக்கி வந்து நம்ம முதல் நாள் இடுக்கு, முதல் நாள் இடுக்குல வந்து இந்த பாலைக்கு இப்போ எத்தனை வரி பிடிக்க போகிறோம்னா மூணு வரி பிடிக்க போகிறோம். மூணு வரி எப்படி பிடிக்குங்கிறத பாருங்கள். இதான் காம்பு. இந்த கடிப்பு நல்லா இப்படி அமுக்கும் போது இந்த காம்பு பார்த்துங்க, இது தெரிச்சிடும், உடஞ்சிரும் குருத்தாக இருந்தால். அதனால் கொஞ்சம் இதாகவே இங்கனக்கில் வந்து அமுக்கும் போது கொஞ்சம் நைஸாகவே அமுக்கணும். ரொம்ப உரமாக அமுக்கணும், உடஞ்சிரும். இப்படி நைஸாகவே இதில் அமுக்கிக்கிட்டு மேலே வர வர கொஞ்சம் உரமாக, ரொம்பலாம் கிடையாது, நைஸாகவே அமுக்குவாங்க. உங்களுக்கே தெரியும். அதாவது எப்படின்னா, ஒரு முட்டையை நம்ம கையில் கொண்டு போகும்போது பார்த்து பறித்து கொண்டு போவோம். நிலமா அமுக்கணும் உடஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி செக் பண்ணுங்கள். ஒரு பனையில் பதினி போடலை அப்படின்னா ஒரு பாலையை நல்லா அமுக்கி உடச்சி பாருங்கள். எவ்வளோ இதுக்குள்ள உடையுதோ அந்த அளவுக்குள்ள வச்சு உடையாமல் இடிக்கிங்க. இதுதான் நமக்கு மொதல் வரி. இந்த மொனியை வந்து சும்மா இப்படி உடச்சி விட்டுறலாம், அதனால பிரச்சனை இல்லை. அந்த மொனியை நான் எப்பயுமே உடச்சிருவேன். ஏன்னா இந்த மொனியை உடச்சா கொஞ்சம் இடுக்கு சாவுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நான் எப்பயுமே உடச்சிருவேன். அந்த மாதிரி மொதல் வரி பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது வரி பிடிக்கும். அதே மாதிரி தான் அதுலேருந்தே இப்போ வந்து எல்லா சைடும் போட்டு எடுக்குமானா கிடையாது, சும்மா ஒரே சைடு எடுக்கனாலே போதும்.
ஒரு பாலைக்கு வந்து மொத்தம் அஞ்சு வரி. அஞ்சு வரியில் முதல் நாள் வந்து மூணு வரி பிடிப்போம். ரெண்டாவது நாள் வந்து எடுக்க மாட்டோம். மூணாவது நாள் எடுக்கும்போது ரெண்டு வரி. அதோட அந்த பதினி பாலை வந்து நல்லா இடுக்கு சேர்த்து பதினி போட ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து இந்த கடிப்பு இதில் தான் வச்சு எடுக்கணும்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எங்கே அமையுதோ அங்கே வச்சு எடுங்க. இங்கே வச்சு அமுக்கணும். அங்கே பாருங்கள், கையை எட்டலை ஹேண்டிலு. என் கடிப்பு வரப்போ இருக்கனால ஹேண்டில் எட்டலை. அதனால் எனக்கு தகுந்தாப்புல நான் அந்த பாலைக்கு வச்சு அமுக்குறேங்க. பாருங்கள், அமுக்குறேன். நல்லா ரெண்டு கைட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த பாலையை வந்து ஏன்னா நான் எப்படினாலும் எடுக்கிறேன், எனக்கு பயணி போட மாட்டேங்குது அப்படின்னா நான் எடுக்கிற விதத்தை சொல்ல மாட்டேங்க. இந்த குறும்பல் நல்லா வீடியோ பார்த்துக்கோண்டா. அமுக்கும் போது இந்த குறும்பல் வந்து நீங்கி உட்காருது பாருங்க. இங்க இந்த சைடு உள்ளது தெரியுது. ஆ மேலே உள்ளது. ஆ இந்த குறும்பல் நீங்குது பாருங்க. இந்த குறும்பல் வந்து கரெக்டாக இவ்வளோதுக்குள்ள நீங்குதா?
அந்த குறும்புல வந்து அவ்வளோக்கு நீங்கினதோட அதோட அந்த பாலையை விட்டுருங்க. அதுக்கு மாரி அமுக்குனா உடஞ்சி போகும். இந்த உடஞ்சிட்டா அதனால் அந்த குறும்பல் வந்து அவ்வளோது நீங்களும் விட்டுறணும்.
இப்படிலாம் பாலையை வந்து உடையக்கூடாது.
ஆமாம், ஆனால் சொல்கிறக்காண்டி உங்களுக்கு உடச்சி காமிச்சோம்.
இது உங்களுக்கு உப்பு.
ஆனால் இது பயணி போட தான் செய்யும். மேலே உடஞ்சா இங்கே உடஞ்சா தான் பயணி போடாது, ரொம்ப போடாது. இங்கே உடஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முனிக்கிட்டு தான் உடஞ்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு முனிக்கிட்டு உடச்சி காமிச்சோம். பாருங்கள் எவ்வளோதுக்குள்ளே உடையுதுங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். இன்னும் வந்து மூணாவது வரி நம்ம அதே சேம் தான். கடிப்பை இழுக்கும்போது இப்படி நேரையே போட்டு இழுக்கக்கூடாது, கொஞ்சம் இப்படி சரிச்சு, ரொம்பலாம் இப்படி சரிக்க வேண்டாம், நைஸாக இப்படி சரிச்சு வச்சா இடுக்குங்க. இப்படி எடுக்கணும், இப்படி சரிச்சிக்குங்க. உங்களுக்கு எப்படி வசம் இருக்கோ அந்த மாதிரி கடிப்பு மட்டும் கொஞ்சம் சாய்ச்சி போட்டு இடுக்குங்க. அப்படின்னா தான் கடிப்பும் உடையாது, பாலையும் அவ்வளோதான் உடையாது. மூணாவது வரி சம்முன்னு இடுக்கி செத்துட்டு இந்த பாலை உங்களுக்கே தெரியுது. ஏன்னா அங்கே பாருங்களேன், இந்த பாலை வந்து முதல் விறப்ப அரிஞ்சு இப்போ எவ்வளோ வளைஞ்சி கொடுக்குன்னு பாருங்கள். இதில் இப்படி செல்லு தட்டணும் அப்படின்னு கேட்டால் இந்த பாலைக்கு செல்லு தட்டணும், அந்த பாலைக்கு செல்லு தட்டினா குறும்பளப்பெல்லாம் உறுத்தி ஒன்றுக்காம போட்டுரும். செல்லு தட்டுனா இந்த மேலே உள்ள நெட்டை மட்டும் சும்மா ரெண்டாவது நாள் இளம்பலாக்கும்போது இந்த மேலே உள்ள நெட்டை வேணால் செதுக்கி விட்டுக்குங்க. குறும்பலை அறுத்துறாங்க. குறும்பலை அறுத்து அந்த பாலை வந்து நமக்கு இடுக்கு சேர்த்து போ பயணி போடாமல் போயிடும். குறும்பலை மொத்தம் உறுத்தணும், ஏன்னா இது நல்ல இடுக்கு சேர்த்து கிடக்கு. வாங்க அந்த இதை இடுக்கு போடும். ரெண்டுமே சேம் இடுக்கு தான், பார்த்துக்குங்க. எப்படி இடுக்கிறோங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. உடைக்க மட்டும் கூடாது பாலையை. குறும்பல் மேலே வச்சு அமுக்காதங்க. குறும்பல் மேலே வச்சு அமுக்குனாலே பாலைகள் உடையும், இடுக்கும் சாவாது. குறும்பலுக்கு மேலே வச்சு அமுக்காமல் இந்த குறும்பல் கேப்புலையே இதில் ஒன்று போட்டாச்சா, இப்போ அந்த இடத்துல அந்த கடிப்பு இருக்கணும், மேலே உள்ள கடிப்பு இப்படி நவட்டி போடுங்க, இடிக்காச்சு. இப்போ இந்த இடத்துல கடிப்பு இருக்கணும், அது மேலே உள்ள அந்த கடிப்பு நவட்டி போடுங்க. அடுத்து இதில் உள்ளதை இப்படி நவட்டி போடுங்க. இந்த கடிப்பு இதிலே தான் இருக்கும். இந்த கடிப்பு மட்டும் இப்படி எடுத்து போட்டு இங்கிட்ட அமுங்க. இந்த சைடு உள்ளதை எடுத்து இப்படி அமுக்குங்க.
முக்கியமாக அந்த குறும்பலுக்கு இடையில தான் அதிகமாக அமுக்கணும். குறும்பலில் போட்டு அமுக்குனீங்கன்னா பாலை வேகமாக உடஞ்சிரும்.
இப்படியே அமுங்க. நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு அமுக்கணுன்னா உங்களுக்கு வந்து இடுக்கு நல்லா சாகும். நைஸாக தான், ரொம்ப கிடையாது, உங்களுக்கே தெரியும். நான் சொல்லியிருக்கேன், முட்டையை நம்ம கையில் எவ்வளோதுக்கு அமுக்குனா ஃப்ரெஷ்ஷாகி உடையுமோ அந்த மாதிரியே நினச்சிக்கிங்க. நம்ம கைப்பக்குவம் தான் எல்லாமே. ஏன்னா சொல்கிறதுனாலலாம் நம்ம நீங்கள் உடைக்காமல் இருக்க முடியாது. சும்மா ஒரு பனையில் இடுக்கு பயணி போடலைன்னா ஒரு பனையை நல்லா உரமாக அமுக்குங்க. அமுக்கி எவ்வளோதுக்குள்ள உடையுதுன்னு பார்த்துட்டு அப்போ இந்த அளவுக்குள்ள இந்த பாலை உடையுது இந்த பருவத்தில் இடுக்குனது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பனையில் உள்ளதை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இதோட மூணாவது வரி இதுலேயும் முடியுது. நம்ம இடிக்காச்சு. இன்னும் வந்து ரெண்டாவது நாள் தான் வரணும்.
அவ்வளோதான், இடுக்கியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பாலையும் எப்படி வளைஞ்சு கொடுக்கு அப்படின்னு. இனிமேல் இதை அப்படியே வச்சுட்டு போயிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த காம்பு மட்டும் கீழே இலசா இருக்குது, இப்படி கீழே தொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காம்பு பிடிச்சி இந்த மட்டையிலேயே இல்லை இந்த மட்டையிலேயே பிடிச்சி ஸ்டெடியாக கட்டிடுங்க. ஏன்னா இது கீழே போயிட்டுனா உங்களுக்கு இந்த இதில் டேமேஜ் ஆயிரும், போடாத அடுத்து நீங்கள் இழுத்து நீங்களே உடச்சிருவியா அடுத்து எடுக்கிறக்குள்ள. அதனால இது நல்லா வெறப்பாக இருக்குது, அதனால நம்ம இது கட்ட தேவையில்லை, நம்ம இறங்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த பனை இளம்பலை ஆக்க போகிறோம். இளம்பலை ஆக்குறது வந்து அன்றைக்கி முதல் நாள் இடுக்கி இடுக்கி வச்சுருந்தோம். ஒரு நாள் ஆற போட்டு இரண்டாவது நாள் எடுக்கிறதா இளம்பலை ஆக்குறது. வாங்க இளம்பலை ஆக்குறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த பனையை நம்ம இளம்பலை ஆக்க போகிறோம். இளம்பலை ஆக்கும்போது இங்கே பாருங்க, இது அன்னைக்கு இடிக்க மணிக்கு இருக்குது. இதில் அன்றைக்கி கட்டியக்காரனால கொஞ்சம் கீழே இழுத்துருக்கு பாருங்கள் பாலை. இப்படி இழுக்கக்கூடாது, நம்ம மேலே ஏற்றி கட்டி வச்சிடணும். அப்படி இடுக்கி முடிச்சுட்டு கட்டுவோம். இப்போ வந்து இளம்பலை ஆக்கும்போது இந்த பனையை ப அறுத்து பார்ப்போம். அந்த பழைய கல் ஓடி வருதான்னு நைஸாக சொட்டு ஊறி நிற்கி பாருங்க. அதில் அப்படியே சொட்டு ஊறி வரும். அந்த பழைய கம்மி இந்தா லைட்டாக கிளம்பி நிற்கி தெரியுதா, அதான் கல் ஓடி வர்றது. அந்த வாழை இவ்வளோக்குள்ள கிளம்பி இருந்தாலும் போதும், கூட கொஞ்சம் எடுத்தால் நல்லா ஓடி வரும். இங்கே பாருங்கள் எப்படி கிளம்புதுன்னு, சொட்டு போடுற மாதிரி வருதா. இந்த வாழையும் நல்லா ஓடி வந்துட்டு சுட்டு போடுற மாதிரி. இதில் நல்லா கொஞ்சம் நிறையா எடுத்ததுனால இது நிறைய ஓடி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈரம் இருக்குன்னு கையில். அதுலேயும் லைட்டாக எடுத்ததுனால இங்கே பாருங்கள் வரலாமல் நல்லா கல் ஓடி வந்திருக்கு. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க அதே மாதிரி தான். இப்போ இந்த பனை இளம்பலை ஆக்க போகிறோம். இளம்பலை ஆக்கும்போது எத்தனை வரினா ரெண்டு வரி தான். அந்த ரெண்டு வரி எப்படி பிடிக்குங்கிறத இப்போ பாருங்கள். அதே சேம் தான், நான் போனாட்டியும் இப்படி தான் போட்டு எடுக்கிறேன், அதே மாதிரி தான் எடுக்கிறேன் பாருங்க. ரெண்டு வரி தான் நைஸாகவே எடுக்குங்க, உடச்சிடாதங்க. நல்லா மொனி வரைக்கும் இடிக்கிறங்க. எடுக்கும்போது இதை காமிங்க எப்படி ப்ரெஸ் ஆகுது பாருங்கள். அதை அவ்வளோதான், இந்த பாலை முடிஞ்சு. இந்த பாலை நம்ம சீவுனாலே போதும். அது வாட்டில் அந்த வருங்க, இப்படி ரப்பர் மாதிரி வளையுது வருங்க. நல்லா இடுக்கு சேர்த்துட்டு வாங்க அந்த பாலை எடுப்போம். பாலை மட்டும் உடச்சிடாமல் எடுக்குங்க. கூட ரெண்டு நாள் கூட ஏறி இடிக்கலாம். பாலை மட்டும் நம்ம உடச்சிடவே கூடாது. கொஞ்சம் இலசா இருக்கும்போது தான் இடிக்கிறங்க. பருக்க விட்டு எடுக்கனாலே போடாது. அவ்வளோதான், அப்படியே நைஸாகவே எடுக்கிறதா வேலை. ரெண்டாவது நாள் இடுக்கு இதோட முடிஞ்சிட்டு. நம்ம இப்படிலாம் சீவி போட்டு களையம் கட்டுறது தான். நாளைக்கு சீவி போடணும் ரெண்டு நேரம் ஏறி, நாளை கழித்து களையம் கட்டி ரெண்டு நேரம் சீவணும். அதுக்கப்புறம் மூணு நேரம் சீவணும். நல்லா பதினி போடும். இப்போ சீவியாச்சு. இப்போ செல்லு தட்டுன்னு கேட்டால் தேவையில்லை. இடிக்காச்சு. இங்கே பாருங்கள், இது எப்படி கல் கிளம்பி வந்துச்சு பாருங்கள். இடுக்கு இங்கே பாருங்கள், செவந்து வச்சு ஈரப்பதமே இல்லை பாருங்கள். அப்படி ஏறினா தான் இடுக்கு செத்ததுக்கு அர்த்தம். இந்த குறும்பெல்லாம் உருந்து வந்துடும் சிவ சிவ ஒன்று ஒன்றா. அதுவும் அதே மாதிரி தான், ஈரப்பதம் இருக்காது. இந்த இதில் கொஞ்சம் லைட்டாக இருக்கிறதுனால மட்டும் நம்ம மட்டும் சும்மா அப்படி அறுத்து விட வேண்டியான். ஏன்னா அருவாளை சீவும் போது கொஞ்சம் கரெக்டு கரெக்டுன்னு செய்யாமல் இருக்கிறது தான். ரொம்பலாம் செல்லு தட்டக்கூடாது. எனக்கு நல்லா இடுக்கு செத்து இருக்குது, அதனால் லைட்டாக மட்டும் அறுத்து போட்டால் போதும். அந்த நெட்டை மட்டும் அறுத்து விடுவோம் நம்ம, வேறு எதாவது இருக்குன்னா அவ்வளோதான். இவ்வளோதான். இப்போ நம்ம நெட்டை மட்டும் அறுத்துருக்கோம். செல்லு தட்டுறதுன்னா இதோட இன்னும் கொஞ்சம் உரமாக கொஞ்சம் கீழே ஏற்ற இருக்கணும். இந்த குறும்புல சமத்துக்கு அறுத்தா தான் செல்லு தட்டுறதுக்கு அர்த்தம். வேறு ஒன்றும் இல்லை, செல்லு தட்டுறதுக்கு வித்தியாசம். நம்ம செல்லு தட்டாமல் எடுக்கணும். லைட்டாகவே செல்லு தட்டியாச்சு. இந்த பழைய தட்ட தேவையில்லை, இது சும்மா அப்படியே சீக்கிட்டு வந்தாலே போதும், போட்டுரும்.
மேலே
அவ்வளோதான். இது வந்து இப்படி நேரையாக இருக்குது. களையம் கட்டணுங்கிறப்ப நம்ம இந்த காம்பை மட்டும் லைட்டாக அறுத்துக்கிட்டோம். இந்த சைடில் கொஞ்சம், அந்த சைடில் கொஞ்சம். இது காம்பு இருக்குன்னா உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மாதிரி.
அவ்வளோதான், திருக்கியாச்சு. இந்த காம்பு திருக்கிறது வந்து இந்த இடத்த நல்லா பிடிச்சிக்குங்க. ரெண்டு சைடு ரெண்டு சைடு சமமாக அறுத்துட்டு கரெக்டாக இந்த இதை மட்டும் இங்கிட்டு கீழே உள்ளது மட்டும் ஆடவே கூடாது. அமுக்கிக்கிட்டு இங்கே பிடிக்கக்கூடாது. இங்கே பிடிச்சா இதுலேருந்து உடஞ்சி வந்துடும். கரெக்டாக அந்த காம்புக்கிட்டே பிடிச்சி இது பண்ணணும். இது நம்ம காம்பு தட்டு தேவையில்லை. இது நல்லா வளைஞ்சா இருக்குது. இது களையந்துட்டுருக்காண்டி வளையிறதுக்காண்டி அது திருக்குனது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாம் நாள் எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த பாலை இளம்பாலை ஆக்கியாச்சு. இதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. நாளைக்கு சி ஒன்று ரெண்டு நேரம், அதுக்கப்புறம் நாளை கழித்து களையும் கட்டி பதினி இறக்குறது தான் வேலை. வேறு ஒரு வேலையும் கிடையாது இதில். இந்த பாலை இப்போ இழுத்துட்டு போகிறக்காண்டி நார் கிழிச்சு நம்ம கட்டி வச்சுருவோம். இந்த நார் எப்படி கிழிக்கிறதுங்கிறத பாருங்கள். லைட்டாக இந்த அருவாளை வச்சு இந்த மேலே பச்சையை வந்து அவ்வளோதான். இவ்வளோ அறுத்துட்டு நம்ம மாட்டில் இழுக்க வந்தியா ஃபுல்லாக வந்துட்டு பாருங்க ஒரு நார். இந்த நார் வந்து நம்ம சைஸ் பண்ணிக்க வேண்டியா நம்ம சைஸ் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி இந்த பட்டையை லைட்டாக உரிச்சு போட்டால் நமக்கு கெட்ட கொஞ்சம் நைஸாக இருக்கும், இல்லைன்னா முருகலாக இருக்கும். வந்து முடிச்சு போட்டு கட்டிடுவோம். ஏன்னா அது அந்த மட்டையில் கட்டினா வளையும், அதனால் மேமட்டையில் கட்டுவோம். இதில் கட்டும்போது ஒரு இது வால் பகுதி, ஒரு இது தலைப்பகுதி, அப்படின்னா தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைன்னா இது கட்டுறதுக்கு வராது. பாருங்கள், இதை இப்படி வச்சு இது இப்படி மேலே, இது இப்படி கீழே இப்படி எடுத்து, இதை இப்படி எடுத்து இப்படி போட்டுருங்க. ஆனால் தான் ஒரு அது கட்டும்போது இது இப்படி கொடுத்து சும்மா இப்படி இப்படி எண்டு மாதிரி போட்டு இந்த மட்டையில் கட்டி வச்சுருவோம். ஏன்னா அப்படின்னா தான் அந்த பாலை கீழே ரொம்ப இழுக்காது. கட்டுறது முடிச்செல்லாம் போட தேவையில்ல. நான் இப்படி சுற்றுறேன், இப்படியே சுற்றி மட்டும் நார் கட்டுறதே இப்படி சுற்றுறதான். சுற்றிட்டு அந்த வாட்டில் நின்றுக்கணும். சுற்றி இப்படி உள்ளே கொடுத்து வச்சுட்டு அது வாட்டில் கிடக்கும். அந்த பாலை வளையாது களையம் கட்டினாலும் அது வாட்டில் இருக்கும். நம்ம களையம் கட்டிச்சு வைக்கலாம். இது கட்ட தேவையில்ல, இந்த நார் இருக்கட்டும், தேவைப்படும். இன்றைக்கி இந்த பனையை மூணாவது நாள் இளம்பலை ஆக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி நாலாவது நாள் நாலாவது நாள் சீவி போட போகிறோம். வாங்க சீவிரதை பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மூணாவது நாள் நேற்று இளம்பிள்ளை ஆக்கணும். இன்றைக்கி வந்து நாலாவது நாள் இந்த பனையை சீவி போட வந்திருக்கோம். சீவி போடுற அன்றைக்கி நம்ம கடிப்பு எடுத்து எடுக்கணுமான்னு கேட்டால் அந்த பாலை ஒன்றுமே செய்யக்கூடாது. நம்ம ஃபுல்லாக முடிய தண்ணி இந்த பாலையை சீவை தான் செய்யணும். சீவை சீவை தான் பயன் போடும். இப்போ அவங்க சீவி எவ்வளோ வேகமாக பயன் ஓடி வருதுன்னு பார்ப்போம். சீவுற மெத்தடு வந்து ஃபஸ்ட் இதில் இருங்க, ரெண்டாவது நடுவில் இருங்க, மூணாவது இவ சைடில் இருங்க. அவ்வளோ ரவுண்டாகவே அறுதுங்க. சாச்சிக்கிட்ட இருக்காதுங்க, சாச்சிக்கிட்ட எடுத்தால் கையில் எடுத்துருவேன். இது சீவியாச்சு. மொதல் சீவோம். மொதல் நாளுங்க கொஞ்சம் உரமாக நல்லா சீவி போடுங்க. அவ்வளோ தான் நல்லா களையங்கிட்ட உடனே நல்லா பயன் ஓடும். இவங்க அடி கையில் சாச்சிக்கிட்ட உணத்தை சொட்டு போடுறது பாருங்க. இதில் சொட்டு அதோட நாலாவது சொட்டு போட்டுருச்சு. கேமரா எடுக்கிறதுக்குள்ளே இப்போ இப்போ ஒரு சொட்டு விழுச்சு, அடுத்த சொட்டு விழுந்த ஒரு இன்றைக்கி பாருங்கள். இந்த பாலை எவ்வளோ போகுது. முதல் நாள் இப்படி விழுது. நாளை இன்றைக்கி சாயங்காலம் சீவும் போதும் வீடியோ எடுக்கும் பாருங்கள். அப்போ எவ்வளோ ஏமா விழுதுன்னு பாருங்கள். அந்த பாலை எடு, அந்த பாலை எப்படி போடுதுன்னு பார்ப்போம். உழுதுட்டு இதில் அதில் எந்த சொட்டு ஒரு நிற்கி பாருங்கள். இது வந்து சீவி போடுறது மட்டும்தான், இடுக்கே விடாது. அவ்வளோதான். இந்த பாலை வந்து கொஞ்சம் பொறுமையாக போடுதுன்னு நினைக்காதுங்க.
ஃபஸ்ட் நாள் வந்து இப்படி தான் போடும்.
ஆ
இவ்வளோ போடுறது பெரிய விஷயந்தான். இது வந்து களையும் கெட்ட கெட்ட தான்.
களையும் கட்டி டெய்லியும் சீவி வரும்போது நல்லா போடும். மூணு நேரம் சீவும்போது உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். ஓகே, இன்றைக்கி வந்து காலையில் சீவியாச்சு. இனிமேல் சாயங்காலம் இன்னொரு நேரம் சீவணும். அதுக்கப்புறம் நாளைக்கு களையும் கட்டுவோம். களையும் கட்டி நாளை கழித்து பதினேழு இருக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நாலாவது நாளில் வந்து இன்றைக்கி மதியம் முதல் நேரத்து சேர்வை சீவி போட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது நேரத்து சேர்வை வந்து சீவ போகிறோம். மணி இப்போ ஒம்பதரை ஆயிடுச்சு. வாங்க மேலே போய் இந்த பாலை எவ்வளோ முகமாக கிடக்கு, நாளைக்கு களையம் கட்டலாமா வேண்டாமாங்கிறத இப்போ முடிவு பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், காலையில் நம்ம சீவி போட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே முகமாக கிடக்கு. கீழே எடுத்தால் சொட்டு தெரியும். அந்த பாலை பாருங்கள், அதான் அப்படியே முகமாக கிடக்கு. இப்போ எவ்வளோ முகமாக கிடக்குன்னு
இரு பாலை முகம் வந்து ஃபஸ்ட் நாள் சீவி போடும்போது காயக்கூடாது.
இப்படி கிடக்கணும்.
வெள்ளை வெள்ளையர்னு நல்ல முகமாக பதினி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
இந்த சொட்டு கொடுத்துட்டு இப்போ இதுலேயும் நல்லா சொட்டு ஊறி தான் இன்றைக்கி ஞாட்டி ஓடி அந்த கையில் விடுறது தெரியும்.
இங்கேயும் பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்கா?
இந்த பாருங்க, உழுவிட்டு பாருங்க,
அது லைட் அடிக்காது.
தெரியுதா?
இந்த மாதிரி பதினி போட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு நேரத்து சேருவை.
இப்போ வந்து நம்ம ரெண்டாவது நேரம் சேர சீவ போகிறோம். முதல் நாளில் ஏன்னா முதல் நாள் ரெண்டு நாள் சீவும்போது கொஞ்சம் அழுத்தியே சீவுங்க, அவனா தான் நல்லா பயணி போடும்.
நீங்கள் வந்து பையன் உங்கள் பையா சீவுங்க, கையில் எடுத்துடாதீங்க.
அது இப்படி தென்னை விடக்கூடாது, அருவாளை தென்னாமல் அறுத்தரணும். நம்ம தென்னாலே பதினி விடாது. இப்போ பாருங்கள் எப்படி சொட்டு போடுங்கிறத கையில் எடுத்து காமிக்க. ஏன்னா இருட்டில் தெரிய மாட்டேங்கி. அப்படியே சட்டு சட்டுன்னு அடிப்பான். அடுத்து களையும் கட்டுவோம். ஒன்று கல்லுக்கு, ஒன்று இதுக்கு. நாளைக்கு காலையிலே கட்டுவோம், அப்புறம் தெரியும். உள்ள மாட்டேக்கு என்ன யோசிக்குது. இந்த உழுதுட்டு இந்த ஒன்று உழுதுருக்கா, இன்னும் அப்படியே விழும். இந்த பாலையில் சரசரன்னு உழுது பாருங்க. ஒன்று, இந்த அடுத்த சொட்டு சடக்குன்னு ஊறிட்டு நிறைவேற்று பாலை மாதிரி அப்படியே ஓடி வருது பாருங்க. இன்னுமே
இந்த மாதிரி தான் பதனி வந்து ஃபஸ்ட் நாள் எடுக்கும்போது உங்களுக்கு எப்படி எடுக்கனாலும் இந்த மாதிரி போடணும். போடலை அப்படின்னா பாலை வந்து வெட்டி கீழே போட்டுருங்க.
இந்த ரெண்டு கரெக்டாக எடுக்கணும், கரெக்டாக போகணும். எல்லா வேலையும் போடாமல் போகாது. ஒவ்வொரு பனையில் போடலை அப்படின்னா மேலே ஓட எடுக்கலாம். அது ஒரு வீடியோ போகிறோம். மூணு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சீவியாச்சு. ரெண்டாவது நேரத்து சரி சீவியாச்சு. முதல் நாளில் நாளைக்கு வந்து இனிமேல் நம்ம களையும் கட்டுற வேலை மட்டும்தான். களையும் கட்டும்போது ரெண்டு களையும் கட்டுவோம். ஒன்று கல்லுக்கு, ஒன்று பதினிக்கு கட்டுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இனிமேல் இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் இப்போ களையும் கட்ட போகிறோம். களையும் கட்டுறதுக்கு வந்து நம்ம ஒரு பாலை கல்லுக்கு ஒரு பாலை சுண்ணாம்புக்கு சொல்லியிருந்தோம். இது நம்ம சுண்ணாம்புக்கு சீவன களையம் ஒன்று. கல்லுக்கு வந்து புது களையம் தான் எடுக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் கல்லாக வரும். சுண்ணாம்பு போட்டோம்னா கல் மாறாது. அதனால் புது களையம் நம்ம ஒன்று எடுத்துருக்கோம். வாங்க எப்படி களையம் கட்டி நாளைக்கு பதினேழுங்கிறத பார்ப்போம். களையத்தை கொண்டு போகிறதுக்கு வந்து அருவாப்பட்டி போட்டுருந்தா நீங்கள் சைடில் தொங்க விட்டுங்க. இல்லைன்னா நல்லா இந்த லெஃப்ட் சைடு ஷோல்டரில் தொங்க போட்டு கரெக்டாக இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கிட்டு இதை பல்ட்டு கடிச்சிக்கங்க. அதனால தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப வறட்சியை தொங்க விட்டால் காலையில் அடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நேற்று சீ போட்டோம். இன்றைக்கி காலையில் களையம் கட்ட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மோகமாக கிடக்குன்னு. அந்த பாளையம் பாருங்கள், இன்னும் மோகமாக கிடக்கு. இன்னும் களையம் கட்ட வேண்டியான். களையம் கட்டுறது வந்து பாருங்கள், இந்த பாலைக்கு பக்கத்தில் உள்ள மட்டையிலே நம்ம கட்டிடுவோம். நான் இப்படி சுருக்கு வைப்பேன், நீங்கள் எப்படி கட்டினாலும் கட்டிக்கலாம் ஸ்ட்ராங்காக.
இது வந்து கல்லு களையம்.
சுண்ணாம்புக்கும் நம்ம இதிலே களையத்தை கட்டிடுவோம். இந்த மட்டையிலேயே கட்டிக்க வேண்டியா. இப்போ சீவி களையத்தை கொத்தி போகிற வேலை தான், வேறு ஒரு வேலையும் கிடையாது நமக்கு.
பாருங்கள் எப்படி சொட்டு ஊறி சொட்டு உள்ள போகுதுன்னு. சீ போட்டு வரனே விடுது பாருங்கள். பாருங்கள் எப்படி ஊறி நிற்கின்னு பாருங்கள். இதோட மூணாவது நம்ம மூணாவது நேரத்து சேர்வு தான் சீவுறோம். எப்படி சொட்டு விழுதுன்னு பாருங்கள். ரெண்டு சொட்டு இந்த களையத்தில் விழுதுருக்கு. மூணாவது சொட்டு பலவடி கீழே போகுது. அடுத்து நாலாவது சொட்டு ஊறிட்டு இனிமேல் அப்படியே சொட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கும். சரசரன்னு இங்கே பாருங்கள், பாலகுடி ஓடுது பாருங்கள். இந்த விழுதா, இந்த அடுத்த சொட்டு விழுந்துட்டு
வச்சு வச்சு
இந்த இந்த பாலையும் சீவுறோம் நம்ம. சீயாச்சு பாருங்கள், அதுவும் எப்படி சொட்டு ஊறி விழுதுன்னு. அதுக்கு ஒன்று சொட்டு விழுதுட்டு இந்த ரெண்டாவது சொட்டு விழுதுட்டு அடுத்து மூணாவது சொட்டு ஊறிட்டு இனிமேல் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ களையத்தை கழிச்சு போட்டுருவோம். இப்படியே வச்சிடலாம் களையத்தை.
இந்த மாதிரி நான் காலையில் எவ்வளோ பதனி இருக்குதுங்கிறத பார்ப்போம்.
அந்த களையம் அவ்வளோதான். அதேமாரி கல் களையத்தையும் இப்படி கழுத்திடுவோம். இது செங்குத்தாக இருக்கிறதுனால இந்த பாலையை வந்து செங்குத்தாக இருக்குன்ட்டு நீங்கள் இப்படி வளைச்சிடாதுங்க. அதுவாகவே களைய வெயிட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளையும். நீங்கள் களையத்தை மட்டும் இந்த கண்ணியை லூஸ் பண்ணி இப்படி வச்சுட்டு போங்க. அதுவாகவே வரும்போது நம்ம சாயங்காலம் வரும்போது நல்லா வளைஞ்சி கிடக்கும். அதுக்கப்புறம் கட்டிக்கலாம். இது இப்படி ஆடிட்டு இருந்தால் விளையுங்கிறக்காண்டி இந்த நார் வச்சுருக்கோம்ல, அந்த நார் வச்சு இப்படி கட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டி போட்டாச்சு, களை கட்டியாச்சு. நம்ம காலையில் எவ்வளோ பதினி இருக்கிறோங்கிறத நம்ம பார்ப்போம்.
சாயங்காலம் சீவிட்டு காலையில் எவ்வளோ பதனி இருக்குங்கிறத காமிப்போம்.
ஆமாம், இது காலையில் நம்ம சீவி களை கட்டியிருக்கோம். சாயங்காலம் நம்ம சீவுறதை சாயங்காலம் எவ்வளோ பயணி இருக்கிறது வீடியோவில் பார்ப்போம். பார்த்துட்டு மறுபடியும் காலையில் எவ்வளோ இருக்குங்கிறதையும் களையத்தில் நம்ம கிடக்கிறத பார்ப்போம். இந்த பாரு, இங்கே அடி அந்த பாருங்க, அந்த சொட்டு எப்படி ஓடி வருது உங்களுக்கு தெரியுதா? தெரியும் நினைக்கிறேன் களையத்தில் நல்லா பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இனிமேல் நம்ம சாயங்காலம் எப்படி சீவி எவ்வளோ பயணி கிடக்குங்கிறத பார்ப்போம் வீடியோவில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நேற்று வந்து நம்ம இந்த பனையில் களை கட்டியிருந்தோம். இன்றைக்கி இதில் எவ்வளோ பயணி கிடக்குன்னு பார்ப்போம். இது சுண்ணாம்பு கட்டினது மொதல் நாள் முதல் நாள் பயணி சுண்ணாம்பு கட்டினதில் எவ்வளோ கிடக்கு. கீழே கொட்டிட்டு கல்லுக்கு இது நம்ம கல்லுக்கு கட்டியிருந்தோம். கல் கட்டினதுலேயும் எவ்வளோ கிடக்கு பாருங்கள். ரெண்டுலேயும் ஒரே அளவாக தான் கிடக்கு. இப்போ வந்து நம்ம இது சீ போட்டுடலாம். பாலை முகமாக கிடக்கு பாருங்கள்.
அந்த பாளையம் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு, நல்ல முகமாக கிடக்கு பாருங்க. சீ போட்டுடலாம் அதை. பாருங்கள், இந்த பனைக்கு நம்ம சுண்ணாம்பு அடித்தாச்சு. இதுக்கு வந்து முதல் நாள் பதினீங்க நம்ம அலசி ஊற்றியாச்சு. இதை அலசி ஊற்றவே கூடாது. இதை வந்து நம்ம அப்படியே போட்டு தான் போனோம் ஒரு மூணு நாளைக்கு. ஆனால் தான் மண்டி பிடிச்சி கல்லாக மாறும். பாலையும் சீவியாச்சு நம்ம. பாருங்கள், பாலை எப்படி சொட்டு ஊறி நிற்கணும். சொட்டு போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், வர வர நல்லா ஸ்பீடாக போடும். இனிமேல் வந்து நம்ம இந்த பனையில் எவ்வளோ மொத்தமாக பதினி எவ்வளோ போட்டிருக்குங்கிறத நம்ம ஷார்ட் வீடியோவை எடுத்து போடுறோம். அப்புறம் இதோட இந்த வீடியோ முடிஞ்சு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஈஸியாக பயணி ஏறிடலாம் எல்லாருமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.